அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இபாதத்து தான் இந்த ஸலவாத்துடைய அமல். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இஸ்திக்ஃபார் இருப்பதை போல அல்லாஹ் தஆலா இந்த ஸலவாத் என்ற இபாதத்தையும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக ஆக்கியிருக்கிறார். அம்ஹகு லித்துனூப், அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத் சொல்வது குளிர்ந்த தண்ணீர் நெருப்பை அணைத்து விடுவதை விடவும் வேகமாக ஒரு மனிதனுடைய பாவங்களை அழித்துவிடும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய ஒரு பாவ மன்னிப்பாக கூட அல்லாஹ் தஆலா இந்த ஸலவாத்தை ஆக்கியிருக்கிறார். கவலைகளை போக்குவது, மனிதனுக்கு பல வகையான கவலைகள், பல பொழுது பல சிக்கல்கள், சஞ்சலங்களுக்கு அவன் ஆளாகிறான். அவற்றை போக்குவதற்கு அருமையான ஒரு மருந்தாக ஸலவாத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறார். ஒரு சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் செய்யக்கூடிய துஆக்களில், நான் ஓதக்கூடிய நாளாந்த துஆக்களில் மூன்றில் ஒரு பகுதியை உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதாக ஆக்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்டார்கள். சொன்னார்கள், ஆம், நல்ல செய்தி. ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைர், அதை விட கூடுதலாக நீங்கள் ஸலவாத்து சொன்னால் அது இன்னும் சிறப்பானது என்று சொன்னார்கள். அப்படியாக இருந்தால் மூன்றில் இரண்டு பகுதியை, நான் செய்யக்கூடிய துஆக்களில் மூன்றில் இரண்டு பகுதியை உங்களுக்கு ஸலவாத்து சொல்வதாக ஆக்கட்டுமா? ஆம், ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைர், அதையும் அதிகமாக, அதை விட அதிகரித்தால் அது இன்னும் சிறப்பு என்று சொன்னார்கள். அப்படியாக இருந்தால் அஜஅலு லக ஸலாத்தி குல்லஹா, நான் செய்கிற அத்தனை துஆக்களையும் உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதாகவே ஆக்கிவிடட்டுமா என்று கேட்டார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தைகளில் பதில் சொன்னார்கள். அந்த இரண்டும் அற்புதமான வார்த்தைகள். துன்யா ஆக்ராவுடைய அத்தனை நலவுகளையும் உள்ளடக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளை சொன்னார்கள். இதன் நீங்கள் அப்படி நீங்கள் உங்களுடைய துஆக்களை முழுமையாக என் மீது ஸலவாத்தாகவே ஆக்கிக் கொண்டால் துக்ஃபா ஹம்மக், உங்களுக்கு என்னென்ன கவலைகள் இருக்கிறதோ அத்தனை கவலைகளையும் அல்லாஹ் பொறுப்பேற்று விடுவார். துனியாவுடைய அத்தனை நலவுகளும் கிடைத்துவிடும். அடுத்து சொன்னார்கள், வயுக்ஃபரு லக தம்புக், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போகும்.
துன்யா ஆஹிராவுடைய அத்தனை கைறுகளையும் அதன் மூலமாக பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மிக சுருக்கமாக ரெண்டு வாக்கியங்களில் சொன்னார். அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இபாதத்தாக எடுத்து ஸலவாத்துகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். கஷ்டங்களை இலேசாக்குவது ஸலவாத்துடைய அற்புதமான பரக்கத்துகளில் ஒன்று. வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் உடல் ரீதியான கஷ்டங்களாக இருக்கலாம், உள ரீதியான கஷ்டங்களாக இருக்கலாம், எந்த வகையான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துகள் ஓதப்படும் பொழுது அதனுடைய பரக்கத்தினால் அந்த பாரங்கள் குறைந்து கஷ்டமான காரியங்கள் இலகுவாக முடிந்துவிடும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தியை ஸலவாத்துகளுக்கு வைத்திருக்கிறார். நாம் இலகுவான ஸலவாத்துகளில் மிகச் சிறந்தது அத்தஹியாத்தின் கடைசியில் நாம் ஓதக்கூடிய ஸலா இப்ராஹீமியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று நாம் ஓதக்கூடிய ஸலா இப்ராஹீமியா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஸலா தான் மிக சிறப்பானது. நாம் எண்ணிக்கையை கூட்டி அதிகமாக ஓத வேண்டும் என்று விரும்பினால் சிறிய சிறிய ஸலவாத்துகள் இருக்கின்றன, அவற்றை பாடமிட்டு நாம் எப்பொழுதும் நம்முடைய நாவுகளுக்கு அவற்றை பழக்கிக் கொள்ளலாம். சில தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள் மிக நீண்ட நேரங்கள் அந்த தொழில்களுக்காக வேலைகளுக்காக செலவழிப்பார்கள். அந்த நேரங்களில் எல்லாம் ஓதுவதற்கு இலகுவான சிறிய சிறிய ஸலவாத்துகள் இருக்கின்றன. உதாரணமாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் என்பது ஒரு ஸலவாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது இன்னொரு ஸலவாத். இப்படி லேசான வார்த்தைகளை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். ஜும்மாவுடைய நாளில் மிக அதிகம் ஜும்மாவுடைய நாளில் வளமையை விட ஸலவாத்துடைய எண்ணிக்கையை அதிகரிக்க சொல்லி இருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வகையில் உலமாக்கள் சொல்கிறார்கள், ஸலவாத்துடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது என்றால் அதில் ஆக குறைந்தது முன்னூறு என்று சொல்கிறார்கள். குறைந்தபட்சம் முன்னூறு தடவையாவது ஓதினால்தான் இந்த நாளில் ஸலவாத்தை அதிகரித்தார் என்ற அந்த பெயரை அவருக்கு பெற்றுக் கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரும் அல்லாஹ் தஆலா ஸலவாத்துகளுக்கு பின்னால் அற்புதமான பரக்கத்துகளை வைத்திருக்கிறான். அதை செய்கிறவர்கள் அதனுடைய பரக்கத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதனுடைய ஹைர்களை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுத்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்ப்பது என்பது மூமின்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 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 மிக சிறப்பான ஒரு விடயம்.
யார் அதிகம் ஸலவாத்து சொல்கிறார்களோ அல்லாஹ் தஆலா நாடுகிற நேரத்தில் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தையும் கொடுத்து விடுகிறார். எத்தனையோ பேர்கள் சரித்திரத்தில் எத்தனையோ பேர்களுடைய சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிகமாக ஸலவாத்து சொல்கிற அந்த பரக்கத்தினால் பல தடவைகள் திரும்ப திரும்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் ஜியாரத் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.